தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவரே, எங்கள் இதழ்களை திறந்தருளும்.
நாங்களும் உம்மை புகழ்ந்திடுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவர் உடையவை. வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
இறைவா, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் தரும் மீட்பை உணர்ந்து கொள்வர்.
மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
கடவுளே, மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக.
மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவார்களாக. ஏனெனில் நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆள்கின்றீர். உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர்.
மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
கடவுளே, மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக.
மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
நானிலம் தன் பலனை ஈந்தது. கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக.
மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
கடவுளே, மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக.
மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம். இந்த நெஞ்சம் சிந்து பாடும், நீரே தஞ்சம் என்று உம்மை தேடும். இந்த நெஞ்சம் சிந்து பாடும், நீரே தஞ்சம் என்று உம்மை தேடும். அரணும் நீரே, கோட்டையும் நீரே, சரணடைந்தேனே ஆண்டவர் நீரே, என் வாழ்வில் நம்பிக்கை நீரே. இந்த நெஞ்சம் சிந்து பாடும், நீரே தஞ்சமென்று உம்மை தேடும். காரிருளில் ஒளி தந்தவரே, உம்மை காலமெல்லாம் இனி நான் மறவேன். கண்மணி போல் என்னை காப்பவரே, உம் காலடியை இனி நான் தொடவேன். கனிவாய் என்னில் உறைபவரே, உம் கடைக்கண் பார்வையால் தாங்குமையா. கடைசி வரை என்னை காப்பவரே, உம் கருணை நிழலில் தேற்றுமையா. கரம் பிடித்து வழி நடத்துமையா. எந்த நெஞ்சம் சேர்ந்து பாடும், நீரே தஞ்சம் என்று உம்மை தேடும். ஆண்டவரே, உன் இல்லத்திலே நான் ஆயுள் முழுவதும் குடியிருப்பேன். ஆண்டவரே, உன் பாதத்திலே தினம் அமர்ந்து உன் மொழி கேட்டிடுவேன். என் வார்த்தைகள் எல்லாம் இனிதாகும், என் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும், கனவுகள் எல்லாம் நனவாகும், மனக்காயங்கள் எல்லாம் குணமாகும். உன் சிறகில் என்னை சுமந்திடுவீர். எந்த நெஞ்சம் சேர்ந்து பாடும், நீரே தஞ்சமென்று உம்மை தேடும். எந்த நெஞ்சம் சேர்ந்து பாடும், நீரே தஞ்சமென்று உம்மை தேடும். அரணும் நீரே, கோட்டையும் நீரே, சரணடைந்தேனே ஆண்டவர் நீரே, என் வாழ்வின் நம்பிக்கை நீரே. எந்த நெஞ்சம் சேர்ந்து பாடும், நீரே தஞ்சமென்று உம்மை தேடும்.
முன்மொழி ஒன்று. ஆண்டவரே, நீர் என் அருகில் இருக்கிறீர். உம் கட்டளைகள் எல்லாம் நிலையானவை. முழு இதயத்தோடு உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். உம் விதிமுறைகளை நான் பின்பற்றுவேன். உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன், என்னை மீட்டருளும். உம் ஒழுங்குமுறைகளை நான் கடைபிடிப்பேன். வைகறையில் நான் உம்மிடம் வந்து உதவிக்காக மன்றாடுகின்றேன். உம் சொற்களில் நான் நம்பிக்கை வைக்கின்றேன். உம் வாக்குறுதிகளை சிந்திப்பதற்காக இரவு சாம நேரங்களில் நான் கண் விழித்துள்ளேன்.
ஆண்டவரே, உமது பேரன்பிற்கேற்ப என் குரலை கேட்டருளும். உமது நீதி தீர்ப்பிற்கேற்ப என் உயிரை காத்தருளும். சதி செய்து ஒடுக்குவோர் என்னை நெருங்கி வருகின்றனர். உம் திருச்சட்டத்துக்கும் அவர்களுக்கும் வெகு தொலைவு. ஆண்டவரே, நீர் என் அருகில் இருக்கின்றீர். உம் கட்டளைகள் அனைத்தும் நிலையானவை. எக்காலத்திற்குமாக அவற்றை நீர் ஏற்படுத்தினீர் என்று நீர் தந்த ஒழுங்குமுறைகளினின்று முன்பே நான் அறிந்திருக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரே, நீர் என் அருகில் இருக்கிறீர். உம் கட்டளைகள் எல்லாம் நிலையானவை.
முன்மொழி இரண்டு. ஆண்டவரே, உமது ஞானம் எனக்கு உதவி செய்யவும் என்னோடு உழைக்கவும் என்னுடன் இருக்கட்டும்.
இரக்கம் நிறைந்த இறைவா, இதயம் கவர்ந்த தலைவா. இரக்கம் நிறைந்த இறைவா, இதயம் கவர்ந்த தலைவா. இனிமை உமது வார்த்தை இனிது உவந்து பாட. இறைவா வருவாய் வரமே தருவாய், இறைவா வருவாய் வரமே தருவாய். இரக்கம் நிறைந்த இறைவா, இதயம் கவர்ந்த தலைவா. தோழனாய் எந்தன் வாழ்வை தோளில் சுமந்திட உருவெடுத்தாய். தோல்விகள் பல கோடி துணிந்து நடந்திட உடன் வந்தாய். குருடன் கண்களின் பார்வை தந்தாய். முடவனை எழுந்து நடக்கச் செய்தாய். பாவிகள் என்றாலும் உன் பார்வை என்றும் இரக்கம்தானே, இரக்கம்தானே. இரக்கம் நிறைந்த இறைவா, இதயம் கவர்ந்த தலைவா. ஆயராய் அன்பு வாழ்வை ஒடுங்கி உடைந்து உரு கொடுத்தாய். ஆணவம் கொண்ட போதும் தாழ்ந்து பணிந்திட வழி பகர்ந்தாய். இதயத்தில் இறங்கி இடம் பிடித்தாய். இரக்கத்தின் விழியில் விடையளித்தாய். பாதைகள் மறந்தாலும் உன் பார்வை என்றும் இரக்கம்தானே, இரக்கம்தானே. இரக்கம் நிறைந்த இறைவா, இதயம் கவர்ந்த தலைவா. இரக்கம் நிறைந்த இறைவா, இதயம் கவர்ந்த தலைவா. இனிமை உமது வார்த்தை இனிது உவந்து பாட. இறைவா வருவாய் வரமே தருவாய், இறைவா வருவாய் வரமே தருவாய். இரக்கம் நிறைந்த இறைவா, இதயம் கவர்ந்த தலைவா.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவரே, உமது ஞானம் எனக்கு உதவி செய்யவும் என்னோடு உழைக்கவும் என்னுடன் இருக்கட்டும்.
முன்மொழி மூன்று. ஆண்டவரின் உண்மை நெறி என்றென்றும் நிலைத்திருக்கும். பிற இனத்தாரே,
நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்கள் இனத்தாரே, நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் பேரன்பு உறுதியானது. அவரது வாக்குறுதி என்றென்றும் நிலைத்துள்ளது.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரின் உண்மை நெறி என்றென்றும் நிலைத்திருக்கும்.
அருள்வாக்கு. திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை பதினான்கு மற்றும் பதினைந்து. முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் நெறிகெட்ட சீரழிந்த தலைமுறையினரிடையே குற்றமும் கபடும் அற்றவர்களாய் கடவுளின் மாசற்ற குழந்தைகள் என திகழ்வீர்கள். உலகில் ஒளிரும் சுடர்களாக துலங்குவீர்கள். சிறு மறுமொழி. ஆண்டவரே, நீரே என் அடைக்கலம் என்று நான் உம்மை நோக்கி கதறினேன்.
ஆண்டவரே, நீரே என் அடைக்கலம் என்று நான் உம்மை நோக்கி கதறினேன்.
வாழ்வோர் நாட்டில் நீரே என் பங்கு.
ஆண்டவரே, நீரே என் அடைக்கலம் என்று நான் உம்மை நோக்கி கதறினேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, நீரே என் அடைக்கலம் என்று நான் உம்மை நோக்கி கதறினேன்.
செக்கரியாவின் பாடல். முன்மொழி. ஆண்டவரே, இருளிலும் இறப்பின் நிழலிலும் இருப்போருக்கு உமது ஒளியை காட்டியருளும். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம்.
ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்ற செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார். அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார்.
இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாள் எல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும், நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்க செய்யவும், நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவரே, இருளிலும் இறப்பின் நிழலிலும் இருப்போருக்கு உமது ஒளியை காட்டியருளும்.
மன்றாட்டுக்கள். காலங்களுக்கெல்லாம் முன்பாகவே கடவுள் மரியாவை கிறிஸ்துவின் தாயாக தேர்ந்து கொண்டார். எனவே அவர் விண்ணிலும் மண்ணிலும் உள்ள எல்லா படைப்புகளுக்கும் மேலானவர். அவரோடு சேர்ந்து நாம் அறிக்கையிட்டு மன்றாடுவோம்.
ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது.
தந்தையே, உம் மகன் இயேசு தம்முடைய அன்னையை திருச்சபைக்கு நம்பிக்கையின் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக கொடுத்திருக்கிறார். நாங்கள் அந்த அன்னை செய்தது போன்று உமது வார்த்தையை ஆழ்ந்த நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்வோமாக.
ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது.
மரியா உமது குரலுக்கு செவிகொடுத்து உமது வார்த்தையானவரை உலகிற்கு கொண்டு வந்தார். உமது அழைத்தலுக்கு செவிகொடுத்து நாங்களும் உம் மகனை மக்களிடம் கொண்டு செல்வோமாக.
ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது.
திருச்சிலுவையின் அடியில் நின்ற மரியாவுக்கு வலிமையை கொடுத்து இயேசுவின் உயிர்ப்பின் போது அவரை மகிழ்ச்சியினால் நிரப்பினீர். அவருடைய பரிந்துரையால் எங்களுடைய துயரத்தை தணித்து நம்பிக்கையை உறுதிப்படுத்துவீராக.
ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது.
ஆண்டவரின் இறைவேண்டல். நம் ஆண்டவரின் படிப்பினையை பின்பற்றி நாம் மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
இறுதி மன்றாட்டு. ஆண்டவராகிய கடவுளே, நீரே எமது மீட்புக்கு தொடக்கமும் ஊற்றுமாயிருக்கின்றீர். எமது இவ்வுலக வாழ்வினால் உமது மாட்சியை வெளிப்படுத்தவும் விண்ணகத்தில் முடிவின்றி நாங்கள் உம்மை போற்றி புகழவும் செய்தருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரை போற்றுவோம்.
இறைவனுக்கு நன்றி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.